உலகை மாற்றிய நெம்புகோள்கள் புத்தகங்களே. புத்தகங்களின் வடிவம் இன்றிருப்பது போல் தொடக்க காலத்தில் இருந்திருக்க வாய்ப்பில்லை. பரிணாம வளர்ச்சியில் தற்போதுள்ள முழுமையான வடிவத்தை பெற்றுள்ளது புத்தகம். உலகத்தை மாற்றியமைத்த புத்தகங்களையெல்லாம் அறிமுகப்படுத்திய ஒரு வித்தியாசமான புத்தகத்தை எழுதி வெளியிட்டவர் அமெரிக்காவைச் சேர்ந்த ராபர்ட் பி. டான்ஸ் என்ற எழுத்தாளர். இவர் எழுதிய புத்தகம் உலகை மாற்றிய புத்தகங்கள், Books that Change the World என்பதாகும். இப்புத்தகம் 1956இல் முதல் பதிப்பாகவும் 1978இல் மறுபதிப்பாகவும் வெளியாகியுள்ளது. இந்நூல் அக்காலத்திலேயே 5 லட்சம் பிரதிகளுக்கு மேல் விற்பனையாகியுள்ளது. அடிப்படையில் இந்நூலாசிரியர் ராபர்ட் பி. டான்ஸ் ஒரு நூலகர். அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்றில் துணை நூலகராக பணியை தொடங்கிய இவர் மேலும் மேலும் நூலகத்துறை தொடர்பான மேற்கல்வியை தொடர்ந்து கற்று பல மேற்பட்டங்களையும் பெற்று நிறைவாக நூலகத்துறை படிப்பில் டாக்டர் பட்டமும் பெற்றவர். அங்கு பெற்ற ஞானத்தையும் அனுபவத்தையும் அடிப்படையாக கொண்டு ஏராளமான நூல்களை எழுதினார். அவர் எழுதிய நூல்களில் உலகை மாற்றிய புத்தகங்கள் என்ற புத்தகம் பெரும் புகழ்பெற்ற நூலாக அமைந்தது. கடந்த 500 ஆண்டுகளில் உலகை மாற்றியமைத்த அடிப்படையான கொள்கைகளையும் சிந்தனைகளையும் தந்துதவிய நூல்களை வலுவாக அறிமுகப்படுத்தும் முறையில் இந்நூலை டான்ஸ் எழுதியுள்ளார். உலக புகழ்மிக்க நூல்கள், அதிக பேரால் வாசிக்கப்பட்ட நூல்கள் என்பது மாதிரி வகைப்படுத்தி இந்நூலில் இடம்பெற்ற நூல்களை தேர்வு செய்யவில்லை என்பதை முன்னுரையிலேயே தெரிவித்துவிட்டார் இந்நூலாசிரியர். தேர்ந்தெடுத்த பட்டியலிலுள்ள நூல்களில் பெரும்பாலானவை படிப்பதற்கு மிகச் சிரமமானவை. சிறப்பான இலக்கிய நடை இவற்றில் இல்லவே இல்லை. எனினும் அவை மாபெரும் வெற்றி பெற்றதற்கு காரணம் அவை காலப்பொருத்தம் உள்ளவையாக அமைந்ததுதான் என்று இந்நூலாசிரியர் கூறுகிறார். இந்நூலின் முன்னுரையில் பொதுவாக புத்தகங்கள் குறித்து தமது கருத்தை நூலாசிரியர் விரிவாகவும் வித்தியாசமாகவும் விளக்கியுள்ளார். புத்தகங்கள் சக்தி வாய்ந்த சாதனங்கள், பெரிய விளைவுகளை தம்முள் கொண்ட சாதனங்கள் என்று கூறும் இந்நூலாசிரியர் தம் புத்தகத்திற்குள் சொல்லப்பட்டிருக்கும் 16 புத்தகங்களை பற்றி கூறும்போது, வெடிமருந்தின் வீரியம் வாய்ந்தவை இந்த 16 புத்தகங்கள். மெதுவாக எரிந்து வெடியை கிளப்பும் திரி போல சில புத்தகங்கள் வெளியான சில ஆண்டுகளுக்கு பிறகு முழு செல்வாக்குடன் விளங்கும் என்று கூறியுள்ளார். நீங்கள் எத்தனை புத்தகங்கள் படிக்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் அறிவு வளர்வதில்லை. எத்தகைய புத்தகங்களை வாசிக்கிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் உங்களது அறிவு விரிவடையும் என்று தனது மிக நீண்ட நூலக அனுபவத்தின் பயனாக அழுத்தமாக கூறுகிறார் டான்ஸ். ஒவ்வொரு காலகட்டத்திலும் புத்தகங்களின் முழுமையான சக்தியை உணர்ந்தறியும் சாமர்த்தியசாலிகளாக சர்வாதிகாரிகளும் கொடுங்கோளர்களும் தான் இருந்திருக்கின்றனர்.
அவர்கள் எப்போதும் எங்கேயும் தங்களுக்கு எதிராக கிளம்பும் எதிர்ப்பை அடக்கவும் அவர்களின் கருத்தை அழிக்கவும் எண்ணிய போதெல்லாம் மாறுபட்ட கருத்துக்களை தாங்கி நிற்கும் புத்தகங்களை இருக்கிற இடம் தெரியாமல் அழித்துள்ளனர். அத்தகைய புத்தகங்கள் எழுதிய படைப்பாளிகளையும் ஒழித்து கட்டியுள்ளனர் என்று இந்நூலின் முன்னுரையில் குறிப்பிடும் டான்ஸ், புத்தகங்களில் கெட்டித்து வைத்திருக்கும் மகத்தான வெடிச்சக்திகளை மக்கள் விரோத சர்வாதிகாரிகளைப் போல் வேறு எவரும் உணர்ந்திருக்கவில்லை என்றும் தெளிவாக கூறுகிறார். உலகை மாற்றிய புத்தகங்கள் என்ற இப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள 16 புத்தகங்கள் பற்றியும் வாசிக்கும் ஒவ்வொருவரும் ஒரு கேள்வி எழும் என்று நூலாசிரியரே குறிப்பிடுகிறார். புத்தகத்தை காலம் உருவாக்கியதா, காலத்தை புத்தகம் உருவாக்கியதா? அதாவது ஒரு குறிப்பிட்ட புத்தகம் அது வெளியான காலகட்டத்தால் செல்வாக்கடைந்ததா, வேறு ஒரு காலத்தில் அந்நூல் வெளிவந்திருந்தால் இதே செல்வாக்கை இதே நூல் அடைந்திருக்குமா? ஆய்ந்து பார்த்தாலும் காலத்தின் தேவையை பூர்த்தி செய்யவே அந்தந்த காலகட்டத்தில் மிகச்சிறந்த நூல்கள் உருவாகியிருக்கின்றன என்ற முடிவுக்கு வரவேண்டியுள்ளது என்பதையும் என் நூலாசிரியரின் முடிந்த முடிவான கருத்தாக வெளியிட்டுள்ளார். எது எப்படி இருப்பினும் உலகை மாற்றிய புத்தகங்கள் என்ற இந்நூலில் இடம்பெறும் 16 நூல்களையும் இந்நூலில் படிப்பது மட்டுமல்ல, தனித்தனியாகவும் முழுமையாகவும் வாசிப்பது இன்றைய உலக அரசியல், அறிவியல், சமூகவியல் நிகழ்வு போக்குகளை முழுமையாக புரிந்து கொள்ளவும், இன்றைய தேவைக்கேற்ற படைப்புகளை உருவாக்கவும், அதன் பரிணாம வளர்ச்சியாக ஒரு உன்னத சமூக அமைப்பை படைக்கவும் நிச்சயம் பயன்படும். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.